வணக்கம். தன்னுடன் மேடையில் அமர்ந்திருந்த meyor Priya Rajan அவர்களுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுத்த சர்ப்ரைஸ் நெகிழ வைத்த நிகழ்வு. இதை பத்தின மொழி விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகை ஜனவரி 15ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. அதன்படி பொங்கல் பண்டிகைக்கான ஏற்பாடுகள் தற்போதே களை கட்ட தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேற்றைய தினம் தன்னுடைய சொந்த தொகுதியான கொளத்தூர் தொகுதியில் தன்னுடைய மனைவி துர்கா ஸ்டாலினுடன் சமத்துவ பொங்கல் விழாவில் பங்கேற்றார். பொதுவாக ஆண்டுதோறும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தன்னுடைய சொந்த தொகுதியான கொளத்தூர் தொகுதிக்கு சென்று சமத்துவ பொங்கல் விழாவில் பங்கேற்பது வழக்கம். அந்த வகையில் இந்த வருடமும் நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தன்னுடைய மனைவி துர்கா ஸ்டாலினோடு கொளத்தூர் தொகுதிக்கு சென்று சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடினார். தனது கொளத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் அருகில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் பங்கேற்ற ஸ்டாலின் அவர்கள் தொகுதி மக்களுடன் இணைந்து பொங்கல் வைத்து விழாவை கொண்டாடினார். இதில் கொளத்தூர் தொகுதி மக்கள், மாணவியர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்த சமத்துவ பொங்கல் நிகழ்வில் அனைத்து மத மக்களும் கலந்து கொண்டனர். அத்துடன் இந்த பொங்கல் விழாவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் 1000 மாணவியர் மற்றும் மகளிருக்கு பொங்கல் பரிசு பொருட்களை வழங்கினார். அந்த பரிசு பொருட்களில் வேட்டி, சேலை, பொங்கல் வைப்பதற்கான பொருட்கள் உள்ளிட்டவை இடம்பெற்றிருந்தன. இதனைத் தொடர்ந்து கொளத்தூர் தொகுதியின் டான் போன்ஸ்கோ பள்ளியில் நடைபெற்ற பொங்கல் நிகழ்ச்சியிலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்து கொண்டார். அப்போது திடீரென அங்கிருந்த கழக நிர்வாகிகளுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பொங்கல் பரிசு பொருட்களை கொடுத்தார். தனது தொகுதி மக்களுக்கு மட்டும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பொங்கல் பரிசு கொடுப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் திடீரென கட்சி நிர்வாகிகளுக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பொங்கல் பரிசு கொடுத்தது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. குறிப்பாக அங்கே மேடையில் அமர்ந்திருந்த meyor Priya Rajan அவர்களை அழைத்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் முதல் நபராக meyor Priya Rajan அவர்களுக்கு பொங்கல் பரிசு பொருட்களை கொடுத்தார். அதனைத் தொடர்ந்து மற்ற கழக நிர்வாகிகளுக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பொங்கல் பரிசு பொருட்களை கொடுத்தார். அதன்படி மேயர், அமைச்சர், எம்எல்ஏக்கள் முதற்கொண்டு கட்சியின் அடிமட்ட தொண்டர்கள் வரை அனைவரையும் சமமாக பாவித்து சுமார் 2100 கழக நிர்வாகிகளுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பொங்கல் பரிசு பொருட்களை கொடுத்தார். இதனால் கட்சியின் அடிமட்ட தொண்டர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கழக நிர்வாகிகளுக்கு கொடுத்த இந்த பொங்கல் பரிசு தொகுப்பில் அரிசி, பொங்கல் தொகுப்பு, புத்தாடைகள், நிதியுதவி மற்றும் நாட்காட்டி ஆகியவை இடம்பெற்றிருந்தன. தன்னுடைய சொந்த தொகுதியான கொளத்தூர் தொகுதிக்கு சென்று சமத்துவ பொங்கல் கொண்டாடிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கட்சியில் உள்ள மேயர், அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் முதல் கொண்டு கட்சியின் அடிமட்ட தொண்டர்கள் வரை அனைவரையும் சமமாக பாவித்து அனைவருக்கும் இன்முகத்தோடு ஒரே மாதிரியான பொங்கல் பரிசு பொருட்களை கொடுத்த முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.